அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி முப்பத்தி மூன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. அறுநூற்றி முப்பத்தி மூன்று நாட்களாக எப்படி இந்த போராளிகள் குழுக்கள் தாக்கு பிடிக்கிறார்கள்? தண்ணீர் கிடையாது, மின்சாரம் கிடையாது, கம்யூனிகேஷன் கிடையாது, உணவு கிடையாது, மருந்து பொருட்கள் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கட்டு. இத்தனைக்கும் இடையில் அவர்கள் எப்படி தாக்கு பிடிக்கிறார்கள்? இது ஒரு அதிசயம். இந்த அதிசயத்தை பற்றிய தகவல்கள் நமக்கு பின்னால் நிறைய தெரிய வரும். அடுத்து தாக்கு பிடிப்பது மட்டுமல்ல, அமெரிக்கா, பிரான்ஸு, ஜெர்மனி போன்ற நாடுகள் தொடர்ந்து கொடுக்கின்ற ஆயுதங்களால், மில்லியன் மில்லியன்லாம் சேர்ந்து பில்லியன் கணக்கில் கொடுக்கக்கூடிய ஆயுதங்களாலும், அரபு நாடுகள் கொடுக்கிற அமெரிக்கா வழியாக அள்ளி கொட்டுகிற பணத்தையும் எதிர்கொண்டு நிற்கிறார்கள். அதுதான் இதில் மிகப்பெரியதொரு சாதனை. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கணக்கில் நான் லாபிட் சொன்ன மாதிரி, இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் லாபிட் சொன்ன மாதிரி நாலு முனிசிபாலிட்டி தான். அதிலேயே இதுவரைக்கும் லட்சக்கணக்கில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டும் காயம்பட்டும் கிடக்கிறார்கள். தங்களுக்கு ஆள் இல்லை ஆள் இல்லை என்ற கதறல் ஒரு பக்கம். ஆனால் நேற்று கான்யூனிஸில், இதையும் நம்ம எல்லா காணொலிகளிலும் சுட்டி காட்டுகிறோம். கான்யூனிஸ் கான்யூனிஸ் அறுநூத்தி முப்பத்தி மூணு நாளும் கான்யூனிஸ். இன்னும் அங்கு மரணிப்பதற்கு ஆள் இருக்கிறதா? ஒவ்வொரு இடத்திலும் நூறு முறைக்கு மேல் குண்டு போட்டு நிலம் வெடித்து சிதறி போயிருக்க வேண்டும். ஆனாலும் கான்யூனிஸ், நேற்றும் கான்யூனிஸ். மூன்று பெரிய ஆம்புஷ், மூன்று பெரிய ஆம்புஷ். இப்போ இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர் இஸ்ரேல் ஹெட்ஸ் சொன்ன மாதிரி sitting ducks, easy target, system failure, systematic failure, systemic failure. நம்மளுடைய மொத்த கணக்குமே நாசம், அடி நிமித்துறாங்க. நேற்று ஒரு இடத்துல இன்ஃபென்ட்ரி போய் அசம்பிள் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கானுவோ. போய் அடுத்தால என்னென்ன செய்யலாம், எப்படி தப்பி ஓடலாங்கிறத கணக்கு பார்க்கறதுக்கு ஒரே அடி, எல்லாரும் அசம்பிள் ஆன பிறகு போய் சேர்ந்துட்டான். ஹெலிகாப்டரு, அப்புறம் வான்வெளி, இவருடைய ஏர்ஃபோர்ஸு எல்லாம் வந்து மீட்டுட்டு போச்சு. அல்குட்ஸ் வந்து தேடி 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 புதைஞ்சுக்கிட்டான் பூமியில். ஒரு வீட்டுக்குள்ளால போய் எல்லாரும் குடியமர்ந்து அதுக்கு ஒரு பேரிகேட்டட் பேரிகேட் பண்ணி அந்த பக்கத்தில் எந்த காக்கா குருவி வந்தால் கூட சுட்டு தள்ளின்னு இருந்த வீட்டை ஒரே அடி. அதுக்கு உள்ளால் இருந்த அத்தனை பேரும் பதறி போய் செத்துருக்கான். இடுபாடுகளுக்கு இடையிலே கிடப்பவர்களை மீட்க முடியவில்லை.
ஈரான் தாக்குதலில் இஸ்ரேலை இடிபாடுகளுக்கு இடையே இருப்பவர்கள் எப்படி கஷ்டப்படுவார்கள் என்பதை தெரிந்து கொண்டது, எப்படி துடிதுடித்து மரணிப்பார்கள் என்பதை தெரிந்து கொண்டது. இப்பொழுது காசாவிலேயே அது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இஸ்ரேல் இராணுவத்தில் இருக்க கீழே இருக்கவன்லாம் நேராக கமாண்டர் கேட்டுறான், என்னடா முட்டா பயல இப்படி எங்களை சாவடிக்கிறியே அப்படின்னு. சில இடங்கள்ல போகணும்னு சொன்னால் போக முடியாது, நீ முதல்ல போ அப்புறம் பார்த்துக்கிடுவோன்னு இருக்கான். அப்படி நிறைய சார்ஜென்ட் லெவலில் உள்ளவனும் நிறைய பேர் இறந்துருக்கான். நேற்று மூணு ஆம்புஷ்லையும் அறுபத்தெட்டு பேரை முற்றாக அழித்திருக்கிறார்கள். பதினேழு பேருன்னு தான் இவனை கணக்கு சொல்லலாம். இவனை கணக்கு வந்து எப்போவுமே ஃபுல் சென்சார்ஷிப்பில் இருக்கிறது. பதினேழு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தால இவனோட பிச்சைக்காரத்தனம் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலை ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது மருத்துவமனைகளில் இஸ்ரேலால் அழிக்கப்பட்ட மருத்துவமனைகள் அறவே ரிப்பேர் பண்ண முடியாத மருத்துவமனையாக இருந்தது அல்சிஃபா ஹாஸ்பிட்டல். அதை ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கே நேற்று குண்டுகளை போட்டு இருக்கிறார். இவங்க அல் காசம் ஹமாஸு இவங்கெல்லாம் ஹமாஸு அல் குத்ஸு பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாது இவங்கெல்லாம் எப்படி சண்டை போடுறாங்க, எவ்வளோ லாவகமாக அங்கே இருந்த அந்த யுத்தத்தை திட்டம் போட்டு செய்கிறார்கள் என்பதை எப்படி தெரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், கான்யூனிஸில் நேற்று மூணு தாக்குதலையும் மூணு வீடியோ போட்டிருக்காங்க. அப்போ ஷூட்டிங் பண்ண முடியுது. எங்க யுத்தம் நடக்குது, இவர்களை கொலை செய்வதை மட்டுமே இலக்காக கொண்ட இஸ்ரேல் இராணுவம் அங்கே நிற்குது. இவங்க கிடைக்கல அப்பாவி மக்களை கொலை செய்கிறார்கள். நேற்று ஒரு எழுபத்தொரு பேரை கொலை செய்து ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு. சகோதரர்களே, நான் இந்த காசா ஹெல்த் ஹெல்த் மினிஸ்ட்ரி தரக்கூடிய தகவலை தான் இந்த ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு சில சகோதரர்கள் தகவல் அனுப்பி தருகிறார்கள். ஆதென்டிக் சோல் சோ சோர்ஸில் இருந்து மொத்தமாக இறந்தது மட்டும் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர், காயம்பட்டவர்களை அவர்கள் ரெண்டு லட்சத்துக்கு மேலே சொல்கிறாங்க. ஒரு மூணு முதல் நாலு லட்சம் பாப்புலேஷன் வந்து இருபத்தி மூணில் குறைச்சிக்க வேண்டியதாங்கிற மாதிரி தகவல் வருது. ஆனால் இது எல்லாமே எல்லா உண்மைகளும் பின்னாடி தான் தெரியும். இழப்புகள், உயிரிழப்புகள் மிகவும் அதிகம். அடுத்தது ஹூத்திஸுடைய தாக்குதல். மொத்த இஸ்ரேலும் எங்கே இருக்கு? பதுங்கு குழியில் இருக்கு. மொத்த இஸ்ரேலும் பதுங்கு குழியில் இருந்து கொண்டு இருக்கிறது. வெஸ்ட் பேங்கு இப்போ காசா கையை விட்டு போயிருங்கிறத தெரிஞ்சு போச்சு. அறுபது நாள் சீஸ்ஃபயர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அறுபது நாளில் முதல்ல பத்து பேரை விடணும், அழைத்து செல்லப்பட்டவர்களை கடைசியில் ரெண்டு பேரை விடணும். இதெல்லாம் ஹமாஸ் ஒத்துக்கலை. இதில் கத்தரும் தன்னால் முடிஞ்சதை செய்து பார்க்கிறது. கத்தரும் ஈஜிப்தும் இனிமே சீஸ்ஃபயர் தாக்கலுக்கு வரமாட்டேன்னு சொல்லணும். ஏன்னா அதை மீறுற இஸ்ரேலுக்கு மீது நடவடிக்கை எடுக்க எங்களுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை, நாங்கள் இஸ்ரேலின் அடிமையாகவும் அமெரிக்காவின் அடிமையாகவும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். ஆனாலும் ஹமாஸ் அவங்களோட தான் பேசிகிட்டு இருக்கு. அந்த பேச்சுவார்த்தை இனிமேல் நம்ம மூணு லட்சம் பேரை இழந்த பிறகு இந்த பேச்சுவார்த்தை புண்ணியம் இல்லை என்பதுதான் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதுடைய சில அறிஞர்களுடைய கருத்து. இந்த கிளான்ஸ் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க இதை அறவே ஒத்துக்கலை, இவனு கூட பேச்சுவார்த்தையே வேண்டாங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அடுத்தால வெஸ்ட் பேங்கில் பெத்லஹேமில் ஆரம்பித்து Bethlehem, Nur Shams, north west of Quds, Nablus, Tulkarm இங்கெல்லாம் வீடுகளை இடித்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த மக்கள் அங்கே தான் சுற்றி சுற்றி வாரான். அவன் அங்கேருந்து வெளியில் முட்டா வெஸ்ட் பேங்கை விட்டு வெளியில் போயிடல. சில நேரங்களில் ஹூத்திஸும் ஈரான் யுத்தத்தில் இருந்த பன்னெண்டு நாட்களும் தாக்கியதில் வெஸ்ட் பேங்க் பெரிய அளவில் சீரழிஞ்சு இப்போ அவனும் அதனால் அதை ரீபில்டு பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. ரெண்டு நாளாக இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் செட்லர் செட்லர்ஸுக்குமே சண்டை அப்படி மூட்டி விட்டு நிறைய பேர் இறந்துருக்கிறார்கள். அடுத்து மிக முக்கியமான தகவல் என்னவென்று சொன்னால், சீஸ்ஃபயரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சீஸ்ஃபயருங்கிற பேரில் எல்லாரையும் கொலை செய்கிறான். இப்போ ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய முக்கியமான இன்டர்நேஷ்னல் நிகழ்வு என்னவென்று சொன்னால், பிரான்சிஸ் அல்பென்சா என்ற யூஎன் ராப்போர்ட்டியர் ஒரு எந்தெந்த கார்பரேட்லாம் இந்த உலகத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதங் விற்பனையிலும் இதுலையும் ஈடுபட்டு இருக்கிறதுங்கிற ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த லிஸ்ட்டுக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னா, காம்ப்ளிசிட் இன் த ஜெனோசைட். ரொம்ப முக்கியமாக நமக்கு ஆவணங்களுக்கு மிகவும் முக்கியம் என கருதுகிறேன். எதிர்கால வரலாற்றில் இளைஞர்களை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய நுணுக்கமான தகவல் அது. காம்ப்ளிசிட் இன் ஜெனோசைடுன்னு நாற்பத்தெட்டு கம்பெனிஸை வந்து அடையாளப்படுத்தியிருக்காங்க. இந்த நாற்பத்தெட்டு கம்பெனிஸு ஆறு ஆயிரத்தி அறநூறு உதிரி கம்பெனிகளோடு செயல்படுகிறது. அக்ராஸ் எயிட் கண்ட்ரிஸ், எட்டு நாடுகள், எட்டு நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுத்து. இதில் நம்ம இது வந்து சாதாரண தகவலாக தெரிஞ்சாலும் இதில் gaza humanitarian foundation இப்போ ரஃபாலையும் மற்ற நெட்சாரியும் உணவு கொடுக்குற மாதிரி வர வச்சு சுட்டுக் கொள்றானல்ல, உணவை தடுத்தும் கொடுத்தும் கொண்டார்கள்னு. அது பிறகு நார்கோட்டிக்ஸை கலந்து கொடுத்தாங்க, அதில் நிறைய நோய்கள் இப்போ வந்திருக்குங்கிற தகவல்கள் எல்லாம் சேர்த்து பிராங்கி பிரான்சிகா அல்பான்சா என்ன செய்துட்டாங்கன்னா, இந்த காஸ் ஹியூம் gaza humanitarian ஃபவுண்டேஷனையும் காம்ப்ளிசிட் இன் ஜெனோசைடுன்னு சேர்த்துட்டாங்க. இதுவும் ஜெனோசைடை கூட்டு படுகொலையை செய்த கம்பெனிகளில் ஒன்று என்று சொல்லியிருக்கிறார். அதில் நீங்களும் நானும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு தகவலை சொல்லுகிறார். The boss of Gaza humanitarian Foundation is a right wing Christian. அவர் தீவிரவாத சிந்தனை உடைய முஸ்லிம்களை கொலை செய்ய வேண்டும், எப்படியேனும் கொலை செய்ய வேண்டும் என்ற சிந்தனை உடைய ரைட் விங் கிறிஸ்டியன் என்று சொல்லுகிறார், வலதுசாரி கிறிஸ்தவர் என்று சொல்லி அதையும் அடையாளப்படுத்தி அவரையும் காம்ப்ளிசிட் இந்த ஜெனோசைடு, ஜ ஜெனோசைடுக்கு உதவி செய்தவர். அப்போ ஜெனோசைடுக்கு உதவி செய்த கம்பெனியில் காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனும் வந்துருக்கு. எப்படி இருக்கு? ஹியூமானிட்டேரியன் பேரில் கூட அவர்கள் கூட்டுப்படுகொலைகளை செய்ய முடியும். அது உணவு வரக்கூடிய வழியில் கொலை செய்தது இல்லை, உணவுக்குள்ளால விஷத்தை வச்சு கொலை செய்தது. வா இதெல்லாம் என்ன புண்ணியம் நம்ம கணக்கு பார்த்தோம்னா பெருசாக புண்ணியம் இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட ஈனப்பிறவிகளாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் உலகில் பல நிறுவனங்களும் இருந்தது என்பதை இது எடுத்து காட்டும். அடுத்தது ஒரு அதிர்ச்சி தகவல் என்னவென்று சொன்னால், கலிஃபோர்னியா அமெரிக்காவிலிருந்து தனியாக பிரிஞ்சு போகிறோம்னு சொல்லுது. காரணம், இப்போ இந்த டிப்போர்டேஷன் லா அது இதுன்னு கொண்டு வந்தோம் பாருங்க, அது மெல்ல மெல்ல அங்கே ஒரு இன்ஸ்டியூட்டை வச்சா வளர்க்குறோம். அதுக்கு பேர் என்ன, கலிஃபோர்னியன் இண்டிபெண்ட் இன்ஸ்டியூட். அது வந்து இப்போ மெஜாரிட்டி வந்து அமெரிக்காவிலிருந்து பிரிந்து போகலாம் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறது. பிறகு ஹூத்திஸோடைய தாக்குதல் பயங்கரமான தாக்குதல். அல்குட்ஸு, பென்குரியன் ஏர்போர்ட்டு, எஃப்ஆ அஸ்கலான், இப்படி நூறு சிட்டியில் நேற்று தாக்குதல், நூறு சிட்டிலையும் பதுங்குகுழி. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை இஸ்ரேல். இப்போ ஈரானுடைய தாக்குதலுக்கு பிறகு அந்த மக்களில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து டிஸ்பிளேஸ்ட். காசால வந்து எப்படி வீடு இல்லாமல் அலை அலைக்கழிந்து கொண்டு இருக்கிறார்களோ அதே போல இஸ்ரேலில் அலைக்கழிந்து கொண்டு இருக்கிறார்கள். இடிபாடுகளுக்கு இடையில் கிடந்து சாவுகிறார்கள். ஒரே பதுங்கு குழி வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. ஆக ஹூத்திஸோடைய தாக்குதல் அதிக வீரியத்தோடு நடந்து கொண்டு இருக்கிறது. அதையெல்லாம் விட முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இருக்கு பாருங்க, அதை வச்சுக்கிட்டு ஐக்கிய நாடுகள் சபையினோட ஒரு கிளை மாதிரி வச்சுக்கிட்டு அந்த ரஃபேல் குரேசிட்ட எல்லா தகவலையும் தரணும். நீ வந்து அணு ஆயுதத்துக்கு பக்கத்தில் போகலைங்கிறதுக்கான ஆதாரத்தை தரணும். நீ எங்கெங்கெல்லாம் யுரேனியம் என்ரிச்மெண்ட், ஆனால் அணு குண்டை தயாரிப்பதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இது, எங்கெல்லாம் யுரேனியம் என்ரிச்மெண்ட் வச்சிருக்கியோ அங்கே அதையெல்லாம் எங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஈரான் வந்து அதை ஒரு நயவஞ்சக கூட்டம் மொசாது ஸ்பைல ஒன்றா சேர்த்து அங்கே ஒரு டிமாண்ட் வந்திருக்கு. என்னன்னா, ஐஏஇஏனுடைய ரஃபேல் குரேசி என்ற சேர்மனை பிடிச்சி மொசாது ஏஜென்ட்னு பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும், அவனை தூக்கில் போடணும்னு ஒரு டிமாண்ட் வந்திருக்கு. அதை ஈரான் வந்து மிக துல்லியமாக கவனித்து கொண்டு இருக்கிறது. சிலர் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிடாதீங்கன்னு, ஆனால் அவன் ஈரானுக்குள்ளால போனால் அரெஸ்ட் பண்ணுவான். இப்படி தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் துணை உறுப்புகளாக இருந்து கொண்டு மொசாது ஏஜென்ட்டுகளாகவும் சிஐஏ ஏஜென்ட் ஏஜென்ட்டுகளாகவும் அமெரிக்காவினுடைய சட்டைப்பையில் இருந்து கொண்ட இயக்குகிற இயக்கங்களையும் நாம் கையாளுகின்ற சரியான முறையாக இருக்கும் என எதிர்பார்க்கிறோம். ஆக ஈரான் இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை மிகவும் சிறப்பானது. ஈரான்ல கீழறுப்பு வேலையில் ஈடுபட்ட மொசாது ஸ்பைகளை தொடர்ந்து தூக்கில் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லோரும் கொந்தளிக்கிறார்கள். அவங்க தூக்கில் போட நிறுத்தவே இல்லை. இணைந்திருங்கள், எல்லா தகவலும் தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.